வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் வைகாசி மாதம் பதினேழாம் தேதி முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை அவிட்டம், பிறகு சதயம். இன்றைய திதி காலை பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை சப்தமி, பிறகு அஷ்டமி. இன்றைய யோகம் காலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை சித்த யோகம், பிறகு மரண யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூசம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு லாபஸ்தானமான பதினோராவது இடத்துல இருக்கிறதும் பதினோராம் அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு. இன்னைக்கு நடக்கிறதெல்லாம் மனசுக்கு ஆனந்தத்தையும் ஆறுதலையும் கொடுக்கும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகும். இன்னைக்கு பொருள் வரவு கூட நல்லாவே இருக்கும். நண்பர்களோட சந்திப்பும் இருக்குங்க. கோபத்தை குறைச்சிக்கிறது நல்லதுங்க. பெண்களுக்கு இன்னைக்கு பேச்சுல திறமையும் ஆன்மீகத்துல முதிர்ச்சியும் இருக்கும். செயல்ல வேகமா செயல்படுவீங்க. வெளிப்படையான பேச்சுக்களால சில பேருக்கு கருத்து வேறுபாடு வரலாம், கவனமா இருக்கணுங்க. மாணவர்கள் பெற்றோர்களோட உதவியும் அவர்களால நன்மையும் இருக்கும். குடும்பம் நல்லா ஒற்றுமையா இருக்கும். அஸ்வினி நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு செய்யற செயல்கள்ல வேகம் கொஞ்சம் குறைவாதான் இருக்கும். ஒரு விதமான மந்த நிலை இருக்குங்க. சில விஷயங்கள் உங்களுக்கு எரிச்சலை கொடுக்கலாம். சில பெரிய மனிதர்களின் நட்பும் அவர்களால உதவியும் கூட கிடைக்கும். இளஞ்சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை தொடங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமானதாகவே இருக்கும். பாராட்டும் பரிசும் பெறுவீங்க. மதியத்துக்கு மேல சிறிது கவலைகள் ஏற்படலாம். கடன்கள் தொல்லையை கொடுக்கும். பண வரவுலையும் கொஞ்சம் தாமதம் இருக்கலாம். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். காலை வேளையில மனசு சிறியது குழப்பத்தோட காணப்பட்டாலும் மதியத்துக்கு மேல அதெல்லாம் சரியாகி நிம்மதியா இருப்பீங்க. முயற்சிகள் கொஞ்சம் இழுத்தடிக்கப்படலாம். பிற்பகல் மனம் சந்தோஷப்படும் விஷயங்கள் நிறைய நடக்கும். போட்டிகள் விலகும். மதிப்பு மரியாதையும் கூடுங்க. இன்று ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் இன்னைக்கு கர்மஸ்தானமான பத்தாவது இடத்துல இருக்கிறதும் ராசியில குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு.
இன்னைக்கு இளைய உடன்பிறப்பால உங்களுக்கு நல்ல உதவிகள் இருக்கும். பல நல்ல காரியங்கள்ல ஈடுபடுவீங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. வாழ்க்கையில வசதிகள் ஏற்படும். தொழில்ல நல்ல வருமானமும் லாபமும் இருக்குங்க. பெண்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிற நல்ல நாளா இருக்குதுங்க. மாமன் வழி உறவினரால நிறைய நன்மைகள் ஏற்படும். பாராட்டும் புகழும் கிடைக்கும். மாணவர்கள் நண்பர்கள் உங்களுக்கு இன்னைக்கு உதவியா இருப்பாங்க. நல்ல மகிழ்ச்சியா இருப்பீங்க. எல்லாராலையும் பாராட்டப்படுவீங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். காரிய வெற்றி இன்னைக்கு இருக்குங்க. கணவன் மனைவி உறவு நிலையும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். வழக்குகள்லையும் இன்னைக்கு வெற்றி கிடைக்கும். மனநிலையில இரண்டு விதமான எண்ணங்கள் தோன்றக்கூடும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பார்ட்டிகளில் அல்லது பொது நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வேலை இடத்துலையும் வேலையில் எந்த குழப்பமும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கும். மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். மிருக சீரிஷ நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். இன்னைக்கு காலையில் கலக்கத்தை கொடுத்த உடல்நிலையில் மதியத்துக்கு பிறகு முன்னேற்றம் இருக்குங்க. வெளியூர் பயணங்கள் வெற்றியை கொடுக்கும். கட்டிட வேலையில் இருக்கிறவங்க என்ஜினியர்களுக்கு ஏற்றமான இன்னைக்கு சிறப்பான நல்ல நாளாக இருக்குதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஆறு.
மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாவது இடத்துல இருந்து பாக்யாதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறது சிறப்பு.
புதிய நண்பர்களோட அறிமுகம் கிடைக்கும். வாழ்க்கைக்கு தேவையான வசதிகளை இன்னைக்கு பெருக்கிக்கிருவீங்க. எதிரிகளே வியக்கும்படியான திறமைசாலிகளா இருப்பீங்க. வேற்று மொழிக்காரங்க உங்களை பாராட்டுவாங்க அல்லது அவங்களால உங்களுக்கு நன்மைகள் நடக்கும். புகழ் பணமெல்லாம் இன்னைக்கு சேருங்க. பெண்களுக்கு வாய்ப்புகள் இன்னைக்கு வாயில் தேடி வரும். மாணவர்களுக்கு இன்னைக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். மிருக சீரிஷ நட்சத்திரக்காரங்க திருமாலை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. பொங்கல் வச்சு சாப்பிட்டு நிம்மதியாக வீட்டில் இருங்க. இன்னைக்கு மஞ்சள் நீர் ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. திருவாதிரை நட்சத்திரக்காரங்க ஓம் சக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு லாபமான நல்ல நாளாக இருக்குதுங்க. தொட்டதெல்லாம் தொடங்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். சிறப்பான சம்பவங்கள்லாம் நிறைய நடக்கும். மனசுலையும் பக்தி அதிகமாகும். பழக்க வழக்கங்கள் ஒரு படிப்பினையை கொடுக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்புங்க.
புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஆலய வழிபாடு செய்வீங்க. வீட்டில் பூஜை புனஸ்காரமெல்லாம் ரொம்ப சிறப்பாக செய்வீங்க. உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க உங்களுக்கு கீழ்ப்படிந்து நடப்பாங்க. உழைப்பால் உயர்வடையக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருக்குது. முயற்சிகள் கைகூடும். பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை வெள்ளை. அதிர்ஷ்ட எண் நான்கு ஐந்து.
கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் அஷ்டமத்துல இருந்து சந்திராஷ்டமமா இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் பொறுமையா இருக்கிறது நல்லதுங்க.
கோபத்தை வெளிப்படுத்தாம குணத்தை வெளிப்படுத்துங்க. அமைதியான பேச்சுக்கள் ஆனந்தத்தை கொடுக்கும். பெண்களுக்கு இறை வழிபாட்டில் மனதை செலுத்தி இனிமையான நடந்த விஷயங்கள்லாம் நினச்சி சந்தோஷமா இருங்க. குடும்பத்தாருக்கு தேவையானவற்றை வாங்கி தேவையானவற்றை கொடுத்து மன நிறைவடைவீங்க. மாணவர்களுக்கு கெட்டவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லதுங்க. புனர்பூச நட்சத்திரக்காரங்க மகாலட்சுமியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு கடமையில கண்ணும் கருத்துமா செயல்படுவீங்க. எதிர்காலத்தை பற்றிய கவலைகள்லாம் நீங்கும். உங்கள் கணக்கு தவறாகாது. சேமிப்பும் அதிகமாக இருக்கும். பண வரவும் அதிகமாகவே இருக்கும். ஆலய வழிபாடு உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கும். வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூச நட்சத்திரக்காரங்க அண்ணாமலையாரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பாக முடியும். பழைய கடன்கள் எல்லாம் அடைச்சி நிம்மதி அடையக்கூடிய நல்ல நாளாக இருக்குது. தொல்லை கொடுத்து கொண்டு இருந்தவர்கள்லாம் இன்னைக்கு உங்ககிட்டவே வரமாட்டாங்க. பிடித்த உணவு பதார்த்தங்கள்லாம் ருசித்து சாப்பிட்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க. வரவு நல்லா இருக்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஆயில்ய நட்சத்திரக்காரங்க நாகராஜனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு ஏற்றுமதி தொழிலில் லாபம் நிறையவே இருக்குங்க. பேங்க் லோன் போன்ற விஷயங்கள்லாம் இன்னைக்கு ஒரு நாளைக்கு தள்ளி வைக்கிறது, அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறது நல்லது. பேங்க் லோனு சக்ஸஸ் ஆகி உங்களுக்கு பணம் கைக்கு வர்ற சூழ்நிலைகள்லாம் இருக்குது. ஆன்மீக உணர்வு அதிகமாகும். அரசியல்வாதிகளால் நன்மை அடையக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குது. மெரூன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் இரண்டு ஐந்து.
சிம்மராசி. சிம்மராசிக்கு சந்திரன் ஏழாவது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறது சிறப்பு.
காலை வேளையில உங்களோட அன்பு வெளிப்படும். கடினமான விஷயங்களை கூட ஈஸியாக கடந்து வந்துடுவீங்க. சிரித்த முகத்தோட காரியங்களை எல்லாம் எதிர்கொள்வீங்க. உங்களோட அனுபவ அறிவும் ஆற்றலும் வெளிப்படும். பெண்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்கள்லாம் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். மாணவர்கள் மனதிற்கு பிடித்த விஷயங்கள் நடக்கும். பொருளாதாரத்திலையும் வளர்ச்சி இருக்கும். மாலை வேளையில பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. மக நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு தேவையில்லாத மனக்குழப்பங்கள் இருக்கும். இனம் புரியாத ஒரு பயம் இருக்கும். தேவையில்லாத நடந்து போன கெட்ட விஷயங்களை நினைச்சு மனசை அலட்டிக்கிறத விட நடக்க போற நல்ல விஷயங்களை நினைச்சு ஆனந்தமா இருக்கிறது நல்லதுங்க. இன்று ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க முருகப்பெருமான வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அதெல்லாம் ஒத்தி வச்சுட்டு நிம்மதியாக வீட்டில் சந்தோஷமாக பொழுத கழிப்பீங்க. சாதகமான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நல்ல நாளாக இருக்குதுங்க. போட்டியாளர்களை பொறாமைப்படும்படியான திறமையை வெளிப்படுத்தி பரிசுகளை வெல்லக்கூடிய அளவு வெற்றி பெறுவீங்க. இன்று ரோஸ் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு முடிஞ்சிடும்னு நினைச்ச விஷயம் ஒன்று கொஞ்சம் தள்ளி போகலாம். உதவி செய்வதாக சொன்னவர்கள் இழுத்தடிக்க கூடும். மனசு குழப்பத்துல இருக்கும். தேவையில்லாத மன கஷ்டங்கள் ஏற்படலாம். சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஏழு.
கன்னிராசி. கன்னிராசிக்கு பதினோராவது இடத்து லாபஸ்தானத்து அதிபதியான சந்திரன் ஆறாவது இடமான ருண ரோகஸ்தானத்துல இருக்கிறது சிறப்பு.
தொழில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். பால் பொருட்கள், தண்ணீர், ஜூஸ் சென்டர் முதலிய வியாபாரம் செய்கிறவங்களுக்கு வியாபாரம் சூப்பராக இருக்குங்க. உணவுப் பொருட்கள் வியாபாரம் கூட நல்லாவே நடக்கும். லாபம் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி உறவு நிலையும் சிறப்பாக இருக்கும். ரொம்ப அந்யோன்யமாக ஒற்றுமையாக இருப்பீங்க. குடும்பத்திலையும் நல்ல நிம்மதியான சூழல் இருக்கும். பெண்களுக்கு எதை பற்றியும் கவலைப்படாமல் நிம்மதியாக இருப்பீங்க. செய்கிற வேலைகளை சிறப்பாக செஞ்சு எல்லாராலையும் பாராட்டப்படுவீங்க. மாணவர்கள் சேமிப்பு உயரும். இன்பமாக பொழுதை கழிப்பீங்க. வீட்டில் ஒரு அமைதியான சூழல் இருக்குங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க பழனி ஆண்டவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனதில் உள்ள விஷயங்களையும் ரகசியங்களையும் அடுத்தவங்க கிட்ட பகிர்ந்துக்கிறாம இருக்கிறது நல்லதுங்க. வாழ்க்கை துணை வழியே உதவிகள் கிடைக்கும். பண வரவுல இருந்த தேக்க நிலையெல்லாம் மாறும். பொருள் வரவும் தாராளமாக இருக்கும். சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ஹஸ்த நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். உங்களோட செயல்பாடுகள் வீரமானதாகவும் விவேகமானதாகவும் இருக்கும். நாள்பட்ட வியாதிகள் எல்லாம் குணமாகும். சங்கடங்கள்லாம் விலகி இன்னைக்கு சந்தோஷத்தை கொடுக்குங்க. மனசுல ஒரு விதமான நிம்மதி இருக்கும். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு காலையில நல்லா இருந்த உடல்நிலையில மதியத்துக்கு மேல சில தொந்தரவுகள் ஏற்படக்கூடும். ஆரோக்கியமும் கொஞ்சம் பின்வாங்குற மாதிரி இருக்கும். பிரயாணங்களால நன்மைகள் எதுவும் ஏற்படாது. பிரயாணங்களை தவிர்க்கிறதும் நல்லது.
இன்று பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் பச்சை சிவப்பு. அதிர்ஷ்ட எண் ஒன்று ஐந்து.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு திரிகோணஸ்தானமான ஐந்தாவது இடத்துல திரிகோணாதிபதியான சனி பகவானோட இணைந்து இருக்கிறது சிறப்பு.
பழைய கடன்களெல்லாம் அடைச்சு நிம்மதியா இருப்பீங்க. ஆனாலும் வீண் செலவுகள் இன்னைக்கு இருக்குங்க. செல்வ நிலையில ஏற்ற இறக்கமான சூழ்நிலை காணப்படும். மனசுல இருந்த பாரமெல்லாம் குறைஞ்சு நிம்மதியா இருப்பீங்க. பெண்களுக்கு கவலைகள் எல்லாம் மறைஞ்சு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஆரோக்கியமான நல்ல நாளா இருக்குதுங்க. குடும்பத்தாரின் ஒற்றுமை சிறப்பா இருக்கும். மாணவர்களுக்கு நண்பர்களோடையும் உறவினர்களோடையும் ரொம்ப மகிழ்ச்சியா சந்தோஷமா பொழுத கழிப்பீங்க. சித்திரை நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பா முடியும். இன்னைக்கு எந்த விஷயத்திலையும் அவசரப்படாம பொறுமையாகவும் நிதானமாகவும் செய்யறது நல்லதுங்க. பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். பொருளாதாரமெல்லாம் நல்லாவே இருக்கும். உடல்நிலையில கொஞ்சம் மந்த நிலை இருக்குங்க. சோம்பலா உணர்வீங்க. பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். பழைய பாக்கிகள் எல்லாம் வசூலாகும். வராதுன்னு நினைச்சு கைவிட்ட பணத்தை கூட இன்னைக்கு வீடு தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. வியாபாரம் சிறப்பாக நடக்கும். கல்லாப்பட்டி நிறையும். ரியல் எஸ்டேட் துறையில் உயர்வு பெறுவீங்க. கிரே நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. விசாக நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு புகழோட ஆனந்தத்தில் இருப்பீங்க. உடல் நலம் தேறி வரும். செல்வ நிலையிலையும் பெரிய உயர்வை அடைவீங்க. லாபம் அதிகமாகவே இருக்கும். போட்டிகள் எல்லாம் வெற்றி பெறுவீங்க. வழக்குகள்லாம் உங்களுக்கு சாதகமாகும். பரிசு பொருட்களெல்லாம் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய நாள் தாங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பிங்க். அதிர்ஷ்ட எண் நான்கு ஆறு.
விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் நான்காவது இடமான சுகஸ்தானத்துல இருக்கிறதும் ஐந்தாவது இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துல ராசி அதிபதி இருக்கிறதும் சிறப்பு.
தாயாரோட உடல்நிலையிலையும் குழந்தைகளோட உடல்நிலையிலையும் நல்ல முன்னேற்றம் தெரியும். அம்மாவின் அன்பும் ஆதரவும் சிறப்பாக இருக்குங்க. பெரியோரால பாராட்டப்படுவீங்க. எதிரிகளால தொல்லைகள் இருக்காது. உறவினர்களின் வருகையும் அவர்களால செலவும் இருக்கும். பெண்களுக்கு தாய்வழி உறவினரால சந்தோஷம் அடையக்கூடிய நல்ல நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு நடக்கும். மாணவர்களுக்கு விளையாட்டுத்துறையில் சிறப்பாக விளையாண்டு நல்ல பரிசுகளை பெறுவீங்க.
உங்களோட போட்டி போட்டவர்கள் தோற்று போகக்கூடும். விசாக நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள்லாம் நடந்து உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. அக்கம் பக்கத்தினர் ரொம்ப அனுசரணையாக இருப்பாங்க. கேட்ட இடத்துல உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலெல்லாம் சிறப்பாகவே இருக்கும். பணப்புழக்கம்லாம் நல்லா இருக்குங்க. மஞ்சள் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க பார்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்கினா சிறப்பாக முடியும். பிள்ளைகள் பெற்றவர்கிட்ட அன்பாகவும் ஆறுதலாகவும் இருப்பாங்க. குடும்பம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஆடை ஆபரணங்கள்லாம் சேரும். சிலர் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள்லாம் வாங்குவீங்க. பணம் பல வழிகளில் வரும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. கேட்டை நட்சத்திரக்காரங்க வெங்கடாச்சலபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நண்பர்களோட வருகை, அவர்களோட இன்பமாக பொழுத கழிக்கிறது இதெல்லாம் இருக்குங்க. மனசுல இருந்த கவலைகள்லாம் நீங்கும். பிரிந்தவர்களெல்லாம் இன்னைக்கு ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். பெற்றவர்கள் உங்கள் அருமையை புரிஞ்சுக்கிருவாங்க. பிரவுன் நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பிரவுன். அதிர்ஷ்ட எண் ஐந்து எட்டு.
தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு தைரியஸ்தானமான மூன்றாவது இடத்துல இருக்கிறதும் தைரிய ஸ்தானாதிபதியான சனி பகவானோட இணைந்து இருக்கிறதும் சிறப்பு.
பல நல்ல வாய்ப்புகளை பெறுவீங்க. பெண்களால பெருமை அடையும்படியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்குங்க. வாய்ப்புகள் உங்களுக்கு வாயில் தேடி வரும். கலைத்துறையில் இருப்பவர்களெல்லாம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து மகிழ்ச்சியா இருப்பீங்க. பெண்களுக்கு பிள்ளைகளோட ஆதரவும் அவர்களால் பெருமை அடையும்படியான விஷயங்களும் இன்னைக்கு நடக்கும். மாணவர்கள் சாதனை புரியக்கூடிய நிகழ்வுகள்லாம் இன்னைக்கு நடக்கும். மூல நட்சத்திரக்காரங்க கணபதியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு காலையில் நல்ல மகிழ்ச்சியை கொடுத்த விஷயம் ஒன்று மதியத்துக்கு மேலே சங்கடங்களை கொடுக்கலாம். முன்னேற்றமெல்லாம் சிறப்பாக இருக்குங்க. மனசில் மாத்திரம் ஏதோ ஒரு வெறுமை இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு ரொம்ப புத்திசாலித்தனமாக நடந்துக்கிருவீங்க. உங்களோட சமயோசித அறிவால் பல நன்மைகள் நடக்குங்க. பேச்சிலையும் ஒரு முதிர்ச்சி தெரியும். இன்னைக்கு அனுபவம் கை கொடுக்கும். அடுத்தவங்களோட பாராட்டுக்களை இன்னைக்கு பெறுவீங்க. இன்று வெள்ளை நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். எதையுமே திறமையோட செஞ்சு நல்லா முன்னேற்றம் காண்பீங்க. தன்னடக்கத்தோட அமைதியாக செயல்படுவீங்க. கண் திருஷ்டியால் சிலருக்கு உடல் நிலையில ஏதாவது தொந்தரவு வரலாம். ஆரஞ்சு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூன்று ஆறு.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் தனஸ்தானத்துல இருந்து தனாதிபதியான சனி பகவானோட இருக்கிறதும் தன காரகனான குரு பகவான் ராசியை பார்க்கிறதும் சிறப்பு.
செல்வ நிலையில பெரிய உயர்வை பெறுவீங்க. வீட்டில் சந்தோஷமான சூழ்நிலைகள்லாம் நிலவும். வெளிநாட்டில் இருந்து நல்ல செய்திகள் கிடைக்குங்க. வாரிசு பற்றிய செய்திகளாக கூட இருக்கலாம். மங்கள நிகழ்ச்சிகள் வருவதற்கான அறிகுறிகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். மகன் அல்லது மகளால் பெருமை கொள்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய நடக்கும். பெண்களுக்கு பிள்ளைகளால் இன்ப அதிர்ச்சி காத்திருக்குதுங்க. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு மந்த நிலையெல்லாம் மாறி ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. போட்டிகள் எல்லாம் வெற்றி பெறுவீங்க. உத்திராட நட்சத்திரக்காரங்க நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியுங்க. இன்னைக்கு எதிரிகள் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவாங்க. நீங்கள் விரும்பிய விஷயங்கள் நிறையவே நடக்குங்க. மங்கள நிகழ்ச்சிகள்ல எல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிருவீங்க. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு குடும்ப கௌரவம் உயரும். எதிர்பாராத பொருள் வரவெல்லாம் இன்னைக்கு இருக்குதுங்க. உங்களை எதிர்த்து பேசினவங்கெல்லாம் இன்னைக்கு அடங்கி போயிடுவாங்க. நல்லவர் யாரு கெட்டவர் யாருங்கிறத இன்னைக்கு புரிஞ்சுக்கிருவீங்க. நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க சரஸ்வதி தேவியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு அற்புதமான விஷயங்களெல்லாம் செஞ்சு அடுத்தவங்களோட கவனத்தை ஈர்ப்பீங்க. விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது மாத்திரம் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லதுங்க. கோபத்தை குறைச்சி வார்த்தைகளில் இனிமையை பேசுனீங்கன்னா குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளில் இருந்து நிம்மதியாக இருக்கலாம். மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் நீலம் ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் ஒன்று இரண்டு.
கும்பராசி. கும்பராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் ராசி அதிபதியான சனி பகவான் ஆட்சி பெற்ற நிலையில இருக்கிறதும் சிறப்பு.
இன்னைக்கு நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதாவே நடக்கும். சுகபோக வாழ்வு அமையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. குளிர்ச்சி சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படலாம். அதுல மாத்திரம் கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. பெரிய மனிதர்களோட சந்திப்பும் அவர்களால் அவங்களுக்கு நன்மையும் ஏற்படுங்க. பெண்களுக்கு மனக்கலக்கம் நீங்கி நிம்மதியான சூழ்நிலை இருக்கும். மாணவர்களுக்கு பெற்றவர்களோட ஆதரவை பெறுவீங்க. கெட்டவர்களோட சகவாசத்தை விட்டு விலகி இருக்கிறது நல்லதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க பராசக்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். செய்கிற வேலைகளில் கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. பிரயாணங்களை தவிர்த்து தொலைபேசி மூலமே காரியங்களை சாதிச்சுக்கலாம். இன்னைக்கு பிடிச்ச விஷயங்களை கூட கைவிட நேரலாம். விரயங்கள் அதிகமாக இருக்கும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. சதய நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு வருமோ வராதோங்கிற நினைச்ச பணமெல்லாம் இன்னைக்கு கைக்கு கிடைச்சி நிம்மதியை கொடுக்கும். கலக புத்தியுடையவர்கள்லாம் இன்னைக்கு விலகி போயிடுவாங்க. பிள்ளைகள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. சிலருக்கு முழங்காலில் வலி ஏற்படலாம். ஜாயின்ட்ஸ் பெயின் எல்லாம் இருக்கும்.
சிவப்பு நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஆதிசேஷனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு குலதெய்வ வழிபாடு, ஆலய தரிசனம் அதெல்லாம் செய்வீங்க. சிலர் நண்பர்களால் ஆதாயம் அடையக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. மனம் பூரிப்படையும்படியான விஷயங்கள் நடக்கும். உங்களை நினைச்சு நீங்களே பெருமைப்படும்படியான விஷயங்களும் சூழல்களும் இருக்கும். ஊதா நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா சிவப்பு. அதிர்ஷ்ட எண் எட்டு ஒன்பது.
மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான பனிரெண்டாவது இடத்துல இருக்கிறதும் தைரியஸ்தானத்துல ராசி அதிபதியான குரு பகவான் இருக்கிறதும் சிறப்பு.
குழந்தைகளால நன்மைகள் ஏற்படும். பெரியவங்களை மதிச்சு சிறந்த பண்பாளர்கள் அப்படிங்கிற பேரை வாங்குவீங்க. முன்னோர்களோட வழிபாடு கூட இன்னைக்கு சிலர் செய்வாங்க. அதுக்குரிய ஏற்பாடுகள்லாம் பண்ணுவீங்க. சிலருக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகமாக இருக்கும். அரசியலில் ஈடுபடும் எண்ணங்களும் இருக்கும். அரசியல்வாதிகளால் நன்மையும் புகழும் உண்டாகும். காவல்துறையில் இருக்கிறவங்களுக்கு மாற்றமும் ஏற்றமும் ஏற்படும். பெண்களுக்கு பிள்ளைகளால் பெருமை அடைவீங்க. மாணவர்களுக்கு நல்ல மாற்றத்தை பெறுவீங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க குலதெய்வ வழிபாடு செஞ்சு காரியங்களை தொடங்கினா சிறப்பாக முடியும். தொழிலாலையும் உத்தியோகத்தாலையும் இன்னைக்கு நன்மைகள் அடைவீங்க. நிறைய பரிசுகளெல்லாம் வெல்வீங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டு காரியங்களை துவங்குனீங்கன்னா சிறப்பாக முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்லபடியாக முடிஞ்சு மனசு நிம்மதியை கொடுக்கும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பயமெல்லாம் போகும். செலவிற்கேற்ற வரவு இருக்குங்க. பிள்ளைகளோட செயல்கள் பெருமைப்படும்படியாக இருக்கும். நீல நிற ஆடைகள் உங்களுக்கு சிறப்பை கொடுக்குங்க. ரேவதி நட்சத்திரக்காரங்க வராகமூர்த்தியை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பாக முடியும். இன்னைக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். பேச்சில் நல்ல வார்த்தைகளாக பேசுவீங்க. வாக்கு பலிதம் ஏற்படும். வேலையில் இருந்த டென்ஷன் எல்லாம் குறையும். உங்களோட திறமைக்கு இன்னைக்கு அங்கீகாரம் கிடைக்கும். வேலையாட்களின் ஒத்துழைப்பு சிறப்பாக இருக்குங்க. பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் மூன்று எட்டு. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.